உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வென்சாஸ் இன்றைய இந்த வீடியோவில் இருபத்தி ஒன்றாம் ஒன்றாம் தேதி செப்டம்பர் மாதம், அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, ஈஸ்வன கிருஷ்ணபக்ஷம் எஸ் அமாவாசை திதி இன்று இரவு ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரதமை திதி தொடங்கும். நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டு ஆம் தேதி காலை பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை தொடரும். யோகம் சுபயோகம் இன்று மாலை ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுக்ல யோகம் தொடங்கி செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டு ஆம் தேதி மாலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை தொடரும். கரணம் சதுஷ்பாத கரணம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரை இருக்கும். அதன் பிறகு நாக கரணம் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டு ஆம் தேதி இரவு ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை தொடரும். அதன் பிறகு கிம்ஸ்துக்ன கரணம் தொடங்கும். அசுப காலம் டெஸ்ட் ராகு காலம் மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஆறு மணி இருபது நிமிடம் வரையும் இருக்கும். யமகண்டம் மதியம் ஸோ பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை இருக்கும். இது உஸ்தாத் குளிகை காலம் மதியம் மூன்று மணி இருபது நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் மாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். வர்ஜ்யம் மாலை ஐந்து மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஏழு மணி ஒரு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் காலை மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். அத்தோடு ஆனந்தாதி யோகம் சத்திரயோகம் இன்று காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு மித்ர யோகம் செயல்படும். சூரிய உதயம் காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடம் மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபது நிமிடம். சந்திர உதயம் காலை ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் மற்றும் சந்திராஸ்தமனம் மாலை ஆறு மணி எட்டு நிமிடம். பிராண்டீஷ் சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார்.
சந்திரன் இன்றுக்கு மதியம் மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை சிம்ம ராசியிலும் அதன் பிறகு கன்னி ராசியிலும் சஞ்சாரம் செய்வார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். ஆஸ்வின அமாவாசை, மகாலய ஸ்ரார்த பக்ஷம் பூர்த்தி, ஞாயிறு அமாவாசை விரதம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்று உங்கள் தினம் சக்தியுடனும் உற்சாகத்துடனும் நிரம்பியுள்ளது. நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களை புத்துணர்ச்சியுடன் எதிர்கொண்டு அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்துவீர்கள். உங்கள் திறமை மற்றும் தெளிவான மனப்பாங்கு உங்கள் சக ஊழியர்களிடமும் தலைமைத்துவத்திலும் பாராட்டுதலுக்கு உரியதாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் அறிமுகமாகலாம். அதற்காக தயார் நிலையிலிருந்து மகிழ்ச்சியை அருகிலுள்ளவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பழைய சோர்வடைந்த உறவுகளிலிருந்து விடுபடுவது உங்களுக்கு மன அமைதியையும் புதிய ஆரம்பத்தையும் தரும். உங்கள் குருக்கள், ஆலோசகர்கள், மூத்த அதிகாரிகள் உங்கள் கடின உழைப்பையும் புத்துணர்ச்சியுடனான முயற்சிகளையும் கவனித்து அங்கீகாரம் அளிப்பார்கள். பயணங்கள் மனசுமையை குறைக்க உதவும். ஆனால் புதிய திட்டங்களை திடீரென தொடங்குவதற்கு முன் சிறிது நேரம் ஒதுக்கி திட்டத்தை பரிசீலித்து பின்னர் புதிய உற்சாகத்துடன் முன்னேறுவது சிறந்தது. உங்கள் குறிக்கோளுக்கு முழு கவனம் செலுத்துங்கள். உண்மை எப்போதும் வெளிப்படும், ஆனால் அதனை காண பொறுமை தேவைப்படலாம். இன்று உங்கள் நாள் மகிழ்ச்சியையும் புதிய அனுபவங்களையும் கொண்டு வந்து மனத்தையும் உடலையும் புத்துணர்ச்சியுடனும் நிரப்புகிறது. உங்கள் மகிழ்ச்சியை சுற்றியுள்ளவர்களுடன் பகிர்ந்தால் உறவுகள் உறுதியானதாக மாறுவதோடு உங்கள் மனமும் உற்சாகமாய் இயங்கும். இருப்பினும் கவனிக்காத சிக்கல்கள் பின்னர் சிக்கல்களை உருவாக்கலாம் என்பதையும் மனதில் வைத்திருங்கள். கடந்த காலத்தில் ஒருவரின் ஆலோசனை காரணமாக மேற்கொண்ட முதலீடுகள் இன்று பலனளிக்கும் வாய்ப்பு உள்ளது. அன்பிற்குரியவர்களுடன் மாலை நேரத்தில் சிறிய பயணங்கள் அல்லது சந்திப்புகளை திட்டமிடுவது உறவுகளை வலுப்படுத்தும். அதே நேரத்தில் சுறுசுறுப்பான காதல் வாய்ப்புகளும் தோன்றும், ஆனால் அவை குறுகிய காலத்திற்கு மட்டுமே இருக்கும். புதிய யோசனைகள் மற்றும் முயற்சிகள் உங்கள் வாழ்க்கையில் லாபகரமாக அமையும். மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் முக்கியமான அறிவுரையாக, வேலைகளை தள்ளி போகாமல் விரைவாக முடிப்பது முன்னேற்றத்தை தரும். திருமண வாழ்க்கையில் நீண்ட காலமாக நிலைத்திருக்கும் சிரமங்கள் இனி நீக்கப்பட்டு தடைப்பட்ட வாய்ப்புகள் மற்றும் நேர்மறை மாற்றங்கள் இன்று உங்கள் வாழ்க்கையில் சூரிய ஒளி போல பிரகாசிக்கின்றன. இன்று உங்கள் நாள் நிதி முன்னேற்றமும் வெற்றியையும் சுட்டிக்காட்டுகிறது. உங்கள் கடுமையான உழைப்பின் பலன் தெளிவாக வெளிப்படும். ஒரு முக்கியமான அழைப்பு அல்லது மின்னஞ்சல் உங்கள் தொழில் வாழ்க்கைக்கு புதிய வாய்ப்புகளை தரலாம். மேலும் உங்கள் ஒரு திட்டம் சிறப்பாக முடிவடையும். நண்பர்களோடு அல்லது உறவினர்களோடு மன அழுத்தமான பிரச்சினைகள் குறித்து விவாதிப்பது நன்மை தரும். ஆனால் வேலையை அவசரமாகச் செய்யும் போது கவனமாக இருங்கள். ஏனெனில் சிறிய தவறுகள் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தலாம். பெரிய முதலீடுகள் செய்வதற்கு முன் ஒவ்வொரு கட்டத்திலும் நிதானமாக சிந்தித்து முடிவு எடுக்கவும். இன்றைக்கு தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதும் போல் வேலை சம்பந்தமான மனசோர்வை குறைப்பதும் முக்கியம். காதல் உறவுகளில் மகிழ்ச்சியும் நெருக்கமும் நீடிக்கும். ஆனால் குடும்பம் அல்லது பெற்றோர்கள் தொடர்பான விஷயங்களில் சிறிய கவனமும் தேவை. பணியிடத்தில் உங்கள் முயற்சிகள் முக்கியமான சாதனைகளை உருவாக்கும். அதனால் முழு கவனமும் மனோபலம் செலுத்துங்கள். நிதி நிலைமை வலுவாக இருக்கும். வருமானம் உயரும் வாய்ப்புகள் தோன்றும். மேலும் வாழ்க்கை துணையுடன் தொடர்புடைய முக்கிய தொழில் முடிவுகள் இன்று உங்கள் முன்னிலையில் வரும். ஒரே நேரத்தில் நண்பருடன் ஏற்பட்ட சிறிய மனக்கசப்புகளை புத்திசாலித்தனமாக சமாளித்து உறவுகளில் சமநிலை பராமரிக்கவும். இன்னைக்கு உங்கள் நாள் பெண்பொறபல புதிய வாய்ப்புகளையும் திருப்திகரமான முடிவுகளையும் கை ஒப்பமிடுகிறது. உங்கள் குழந்தைகள் உங்கள் எதிர்பார்ப்புகளை சந்தோஷமாக பூர்த்தி செய்வார்கள். மேலும் பணியிடத்தில் புதிய திட்டங்கள் தொடங்குவதற்கும் யோசித்து செயல்படுவதற்கும் இது சிறந்த நாளாகும். வீட்டும் பணியும் இடையேயான சமநிலையை பேணுவது சவாலாக இருக்கும். அதனால் சக்தியை வீணாக செலவழிக்காமல் முக்கியமான செயல்களில் நேரத்தை நேரத்தை செலுத்துவது அவசியம். ஆபத்தான அல்லது சிக்கலான பணிகளை தவிர்க்கும் போது மட்டுமே பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்ற முடியும். உறவுகளிலும் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். காதல் வாழ்க்கையில் புரிதலும் வரம்புகளும் முக்கியம். துணையின் தனிப்பட்ட இடங்களில் தலையிடுவது அன்பை காட்டும் நோக்கில் இருந்தாலும் எதிர்காலத்தில் உறவில் குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் உருவாக்கலாம். அதே சமயம் துணைக்கு முழு சுதந்திரம் வழங்குவதும் உறவின் சமநிலையை பேண உதவும். இன்றுக்கு ஆரோக்கியம், நம்பகத்தன்மை மற்றும் மதிப்புக்குரிய உறவுகளை பேணுவது உங்கள் முன்னுரிமையாக இருக்க வேண்டும். இது உங்கள் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சமநிலையை வலுப்படுத்தும். இன்று உங்கள் நாள் உங்கள் தனிப்பட்ட நட்பு மற்றும் காதலின் நிறங்களை பெரிதும் உஜிவுபடுத்தும். வாழ்க்கையில் புதிய சந்தோஷங்களை பதிவு செய்யும் வாய்ப்பாக வருகிறது. உங்கள் ஆளுமை, தோற்றம் மற்றும் நம்பகத்தன்மை தன்னம்பிக்கையுடன் இணைந்து உங்கள் காதல் உறவுகளில் நெருக்கத்தை குறைக்கும் விதமாக செயல்படும். பணியிடத்தில் உங்கள் மூத்தர்கள் மற்றும் சக ஊழியர்கள் உங்கள் திறமை, அர்ப்பணிப்பு மற்றும் கவனத்தை மதிப்பீடு செய்வார்கள். எனவே உங்கள் நோக்கங்கள் மற்றும் இலக்குகளுக்கு முழு தயார் மற்றும் நிதானத்துடன் அணுகுங்கள். சவால்களை எதிர்நோக்கும் போது அவற்றை தடுமாறாமல் வாய்ப்புகளாக கருதி முன்னேறுங்கள். இது வெற்றி மற்றும் வளர்ச்சிக்கான சிறந்த நேரம். முக்கிய முடிவுகளில் உங்கள் துணையின் ஆலோசனையை பெறுவது பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இருவரும் வெற்றியை சேர்ந்து கொண்டாட வாய்ப்பு உள்ளது. வீட்டிலும் சுற்றியுள்ள சூழலும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரும். ஆனால் இதய விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் தவறான புரிதல் ஏமாற்றங்களை ஏற்படுத்தலாம். தொழில் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள் நிகழலாம். ஆனால் கோபமின்றி பொறுமையுடன் செயல்படுவது மட்டுமே உங்களுக்கு நன்மை தரும். முக்கிய நேரத்தில் முடிவெடுப்பதும் அவசியம்.
இன்று அனுபவமில்லாத ஒருவருக்கு முன் உங்கள் அறிவு, புரிதல் மற்றும் நிதானத்தை வெளிப்படுத்த வேண்டிய சவால் உண்டாகலாம். எனவே ஒவ்வொரு படியையும் யோசித்து எடுக்க வேண்டும். இன்று உங்கள் நாள் சக்தியையும் வாய்ப்புகளையும் நிறைந்துள்ளது. ஆனால் எந்த ஒரு சிக்கலான சர்ச்சைகளிலும் ஈடுபடாமல் அகவிருத்தமாக நடப்பது முக்கியம். இது உங்கள் நலனுக்கு உதவும். உங்கள் திறமைகளையும் திறம்பட மதிப்பீடு செய்து வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடைய இன்று சிறந்த வாய்ப்பு உள்ளது. பிறரின் தேவைகளை உங்கள் சுயநலத்திற்கு முன்னுரிமை தருவது இன்று உங்களுக்கு பயனாகும். புதிய திட்டங்களை தொடங்கும் போது உங்கள் மனசாட்சியை நம்பி ஒவ்வொரு முடிவிலும் கவனமாக செயல்படுங்கள். சோகத்தை மற்றும் மன அழுத்தத்தை உங்கள் நாளில் வரவிடாமல் தயாராக உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுங்கள். ஏனெனில் உங்கள் முயற்சிகள் விரைவில் வெற்றியை தரும். ஒவ்வொரு சாதனைக்கும் தனிப்பட்ட நடைமுறை மற்றும் படிகள் இருப்பதை நினைவில் கொள்ளுங்கள். வணிகம் மற்றும் நிதி தொடர்பான விஷயங்களில் கவனமற்ற செயல்கள் தவிர்க்கப்பட வேண்டும். இல்லையெனில் நிதி நிலைமை சீர்குலைய வாய்ப்பு உள்ளது. அதே நேரத்தில் ஒரு அரசியல் அல்லது முக்கியமான நபருடன் இன்று நடக்கும் சந்திப்பு உங்கள் வாய்ப்புகளை விரிவாக்கும். இது முக்கியமான ஆர்டர் அல்லது புதிய வாய்ப்பை உங்களுக்கு கொண்டு வரும் வாய்ப்பா உள்ளது. இன்று உங்கள் நாள் புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் சமூகமாக்குகிறது. அலுவலக சூழல் சிறிது அரசியலுடனும் குழப்பத்துடனும் இருக்கலாம். எனவே தொழிலில் முன்னேற நீங்கள் சிந்தனையிலும் புத்திசாலித்தனத்திலும் மூழ்கி செயல்பட வேண்டும். உங்கள் வேலை மீதான அர்ப்பணிப்பையும் திறமையும் சிறப்பாக வெளிப்படுத்தி புதிய திட்டங்கள் மற்றும் பொறுப்புகளில் தொடர்ந்து முயற்சி செய்கிறீர்கள். இதனால் உங்கள் திறன்கள் நிலையாக வளர்ந்து புதிய உயரங்களை அடையும். ஆரோக்கியத்தை கவனிக்காமல் பல வேலைகளை ஒரே நேரத்தில் கையாள முயற்சிப்பது சிக்கல்கள் உருவாக்கும். இரவு தாமதமாக வேலை செய்வது ஆற்றலும் கவனமும் குறைக்க உங்கள் உடல் மற்றும் மனதிற்கு தீங்கு செய்யும். அதனால் இன்று ஆரோக்கிய பழக்க வழக்கங்களை கடைபிடித்து போதுமான தூக்கம் பெற்று உடலுக்கு வேண்டிய நேரத்தை ஒதுக்குவது மிக அவசியம். ஆஜ் என்ன ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அமாவாசையின் சிறப்பு சேர்க்கை நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய கடவுளை வழிபடுவதற்கும் சுய வலிமையை அதிகரிப்பதற்கும் உகந்ததாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் அமாவாசை நாள் சாதனா, தானம் மற்றும் ஆத்ம சிந்தனத்திற்கு சிறந்ததாகும். இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சூரிய வழிபாடு மற்றும் தானம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை பூஜித்து நீர் படைப்பதால் தன்னம்பிக்கை அதிகரித்து தடைப்பட்ட காரியங்கள் வேகம் பெறும். அமாவாசை என்று தானம் செய்வதால் முன்னோர்களின் ஆசி கிடைத்து பொருளாதார தடைகள் படிப்படியாக நீங்கும். பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்யுங்கள். இன்று புதிய வேலையை தொடங்குவது தொடங்குவதற்கு பதி பதிலாக முடிக்கப்படாத பணிகளை முடிக்கவும். அமாவாசை என்பது சுய பரிசோதனைக்கான நேரம். எனவே நிதி திட்டங்கள் மற்றும் செலவுகளை மறுமதிப்பீடு செய்வது நன்மை பயக்கும். குடும்பம் மற்றும் முன்னோர்களின் நினைவாக நேரம் ஒதுக்குங்கள். இன்று மகாலய அமாவாசை. இது முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது.
சிராத்தம் அல்லது தர்ப்பணம் செய்வதால் வாழ்வில் ஸ்திரத்தன்மையும் பணம் தொடர்பான தடைகளும் குறையும். ஆரோக்கியம் மற்றும் ஒழுக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். ஞாயிற்றுக்கிழமை சுய வலிமை மற்றும் உடல் வலிமையை அதிகரிக்க யோகா, பிராணாயாமம் அல்லது தியானம் செய்ய சிறந்த நாள். இது மனத்தெளிவை அதிகரித்து நிதி முடிவுகளை மேலும் சீரானதாக மாற்றும். இன்று நீங்கள் என்ன செய்யக்கூடாது? புதிய முதலீடு அல்லது பெரிய நிதி ஒப்பந்தம் செய்யாதீர்கள். அமாவாசை என்று புதிய நிதி பணிகள் மங்களகரமானதாக கருதப்படுவதில்லை. அவசரமாக செய்யப்படும் ஒப்பந்தம் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். ராகு காலம் மற்றும் யமகண்ட காலத்தில் எந்த முக்கிய வேலையையும் செய்யாதீர்கள். குறிப்பாக மதியம் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரையிலும், மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஆறு மணி இருபது நிமிடம் வரையிலும் பணம் தொடர்பான பணிகளை செய்வதால் பணம் சிக்கிக் கொள்ளலாம் அல்லது வேலை கெட்டுப் போகலாம். கோபம் மற்றும் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனின் செல்வாக்கு அகந்தையை அதிகரிக்கவும். கோபத்தில் முடிவெடுத்தால் உறவுகளிலும் நிதியிலும் நஷ்டம் ஏற்படலாம். தேவையற்ற பயணம் அல்லது அபாயகரமான வேலைகளை தவிர்க்கவும். மதியத்திற்கு பிறகு சந்திரன் ராசியை மாற்றுவதால் மனஸ்தாத்தியா நீடிக்கலாம். எந்த ஒரு அபாயகரமான நடவடிக்கையையும் அல்லது நீண்ட பயணத்தையும் தவிர்க்கவும். இன்றைய நாள் நிதி ரீதியாக சற்று விசேஷமானதாக கருதப்படலாம். ஏனெனில் இது அமாவாசை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் கூட. அமாவாசை அன்று புதிய முதலீடுகள் மற்றும் பெரிய நிதி முடிவுகளை தவிர்க்கும் பாரம்பரியம் இருக்கும். அதே வேளையில் ஞாயிற்றுக்கிழமையின் பிஆர்பி ஹாபம் ஸ்திரத்தன்மை மற்றும் திட்டமிட்ட வேலைகளில் கவனம் செலுத்துகிறது. இன்று கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் சிந்தனையுடன் செயல்படுவது நிதி நிலைமையை மேம்படுத்தும் என்பதை குறிக்கின்றன. ஆனால் அவசரம் தீங்கு விளைவிக்கும். நிதி வாய்ப்புகள் மற்றும் ஆலோசனைகள், முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று புதிய முதலீடுகள் அல்லது பெரிய தொகை பரிவர்த்தனைகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அமாவாசை தேதியில் நிதி ஒப்பந்தங்கள் பெரும்பாலும் லாபகரமானதாக இருப்பதில்லை. மிக முக்கியமான ஒப்பந்தம் செய்ய வேண்டுமானால் சுப முகூர்த்தத்தில் அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் மபர் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் செய்யவும். கடன் மற்றும் கடன் வாங்குதல். இன்று கடன் கொடுப்பதும் வாங்குவதும் இரண்டையும் தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக மாலையில் ராகு காலத்தில் மாலை நான்கு ஐம்பது முதல் ஆறு இருபது வரை பணம் தொடர்பான வேலைகளை செய்யாதீர்கள். இல்லையெனில் பணம் சிக்கிக் கொள்ளலாம் அல்லது திரும்புவதில் தடை ஏற்படலாம். வருஷம் பத்து வர்த்தகம் மற்றும் வணிகம். பழைய பணிகளை முடிப்பதற்கும் கணக்குகளை மதிப்பாய்வு செய்வதற்கும் இன்று ஒரு நல்ல நாள். உஷ்டான புதிய ஆற்றல்கள் அல்லது புதிய ஒப்பந்தங்களை துவந்தரசு தொடங்குவதை தோறுகளை தவிர்க்கவும். சந்திரன் மதியத்திற்கு பிறகு கன்னிராசியில் பிரவேசிப்பதால் கணக்கு, உத்தி மற்றும் திட்டங்களில் தெளிவு பிறக்கும். இந்த நேரத்தில் உங்கள் செலவு மற்றும் வருமானத்தை சமநிலைப்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். சேமிப்பு மற்றும் செல்வ வளர்ச்சி. இன்றைய நாள் சேமிப்பு திட்டங்களை மதிப்பாய்வு செய்வதற்கும் எதிர்காலத்திற்கான திட்டமிடலுக்கும் உரியது. பிக்துண்டு திடீர் செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். நீங்கள் வழக்கமான முதலீடுகளை எஸ்சிபி அல்லது சிறு சேமிப்பு திட்டங்கள் போன்றவை கருத்தில் கொண்டால் அவற்றை இன்றுக்கு ஆய்வு செய்வது நல்லது. ஆனால் உண்மையான முதலீட்டை நாளை அல்லது அதற்கு பிறகு செய்வது நன்மை பயக்கும். வேலைவாய்ப்பு மற்றும் வருமான ஆதாரங்கள். சம்பளம் வாங்கும் நபர்களுக்கு இன்றைய நாள் சற்று சோர்வாக இருக்கலாம். ஆனால் மதியத்திற்கு பிறகு சில நேர்மறையான அறிகுறிகள் தென்படும். நீங்கள் கூடுதல் வருமான வாய்ப்புகளை தேடுகிறீர்களானால் இன்று ஆராய்ச்சி செய்யுங்கள். ஆனால் உடனடியாக முடிவெடுக்க வேண்டாம். முன்னெச்சரிக்கைகள். ராகு காலம் மற்றும் யமகண்ட காலத்தில் பணம் தொடர்பான எந்த வேலையையும் செய்யாதீர்கள். எந்தவிதமான பேராசைக்கும் அல்லது லாலச்சத்திற்கும் ஆளாகி பணத்தை முதலீடு செய்வதை தவிர்க்கவும். குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுடன் நிதி தகராறுகளை தவிர்க்கவும். இல்லையெனில் உறவுகளும் பணமும் கெட்டுப் போகலாம்.